யாரை பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணுச்சு?
எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்தோன்னு ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன்.
ரெண்டு பேர் யார்? அது ரெண்டு பேர்
ரெண்டாவது செகண்ட் அந்த எல்லோ, அவங்களோட வில்லத்தனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி அவங்களோட கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டை கண்மூடித்தனமாக நம்புவாங்க. உண்மையில அப்படி இருந்த லைஃப் நல்லா இருக்கும். ஸோ
உங்களுக்கு நல்லா இருக்கும், மனைவிக்கு எப்படி இருக்கும்?
மனைவிக்கு நல்லா தான் சார் இருக்கும். அடுத்து ஐஷ், அவங்க இப்போ ஆனால் இல்லை கேரக்டர்ல இல்லை. ஏன் இல்லைன்னு சொன்னதுக்கான காரணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலி அவர் பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, இப்போ அது நெகட்டிவ் கேரக்டராக மாறுது.
ஓ, serial பார்த்தது போக அவருடைய பேட்டியை விடாம பாக்குறதா?
பேட்டியும் பார்ப்பேன். அது it's true. அவங்க அந்த பேட்டி நான் பார்த்ததுக்கப்புறம் அடுத்த நாள் மார்னிங் மார்னிங் மீட்டிங் போட்டு எங்கள் ஸ்டாஃப் கிட்ட சொன்ன விஷயம் அதுதான், நீங்கள் என்கிட்ட ஒர்க் பண்ணுறீங்க, யாருக்காக உங்கள் கேரக்டரை மாற்றிக்காதீங்க.
உங்க பேட்டி கம்பெனி போர்டு மீட்டிங் வரையும் போயிருக்கு.
ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் அதை பேசியிருக்கோம். அது
ஸோ எனக்கு என்ன சொல்லுன்னு தெரியல. என்ன உண்மையா இருக்குதோ அதை வந்து சொல்லும்போது அது கண்டிப்பா ரீச் ஆகும் அப்படின்றதுக்கான ஒரு ப்ரூஃப் தான் அவர். உங்க பேர் என்னது?
வினோத்.
வினோத். இனிமே பேட்டிகளுக்கு போனா உண்மையா என்னோட சைட்ல இருந்து ஷேர் பண்றதுக்கு நான் ட்ரை பண்றேன். Thank you.
Ragini அவங்க தமிழும் சரஸ்வதியும்ல ஹஸ்பண்ட் வந்து வில்லன் அந்த சீரியல்ல. அவர் தப்பு பண்றாரோ பண்ணலையோ அது கிடையாது, அவருக்கு ஃபுல்லா சப்போர்ட். அம்மாவை எதிர்த்து பேசுறது, அப்பாவை எதிர்த்து பேசுறது, அண்ணனை கழுவி கழுவி ஊத்துறது, அண்ணன் மேல ஒரு பாசமே இல்லை.
ஆக்சுவலி அவர் சொன்னதில் கரெக்டு. பட் அவங்க ஹஸ்பண்ட் கேரக்டர் நடிக்கிறவர் வந்து கெட்டவர் கிடையாது சார். அவரோட ஃப்ளாஷ்பேக் படி அவங்க ஃபேமிலி அழியறதுக்கு கோதை வந்து முக்கிய காரணமாக அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு இன்னைய கதை வரைக்கும்.
நீ என்ன கம்பெனில போர்டு மீட்டிங் நடத்துவீங்களா, டிஸ்கஷன் நடத்துவீங்களா?
சிக்ஸ்டீன் மினிட்ஸ் தான் ஒரு சீரியலோட டைம். கட கடன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் பார்த்துருவேன். அடுத்து வந்து பாக்கியலட்சுமி, மூணாவது தமிழ் சரஸ்வதி பார்த்துட்டு ஆஃபீஸ் கிளம்ப ஆரம்பிச்சிடும் சார். வேலை முடிஞ்சிருச்சு
பொதுவாக வீட்டில் காலையில் எந்திரிச்சா வந்து நான் சாமி கும்பிடுவேன், காலைல எந்திரிச்சா பாடம் படிப்பேன், காலைல எந்திரிச்சா பேப்பர் படிப்பேன், காலைல எந்திரிச்சா வீட்டு வேலை செய்வேன்னு கேள்விப்பட்டிருக்கேன். காலைல எந்திரிச்சா உட்காந்து மூணு serial பார்ப்பேன்னு சொன்னா உங்க குடும்பத்தில் இருக்கவங்க என்ன சொல்றாங்க உங்ககிட்ட?
சார். இதை தான் என் ஒய்ஃப் கேட்டாங்க சார். ஸோ அவங்ககிட்ட நான் இதை தான் சொன்னேன், நம்ம பார்க்குற எல்லா விஷயத்துல இருந்து ஒரு நல்ல விஷயம் இருக்கும்ல சார், நான் நல்ல விஷயத்தை மட்டும் எப்பவுமே எடுத்துப்பேன். அது எனக்கு சீரியல்லேருந்து நிறையா கிடைக்குது.
சீரியலால் நான் வளர்ந்தது எப்படி அப்படின்னு புத்தகம் எழுதுற அளவுக்கு வச்சிருக்க விஷயம்.
அப்படியும் சொல்லலாம் சார்.
யமுனா மிஸ் ஆக்சுவலி அவங்க பேய் கேரக்டர்ல பண்ணியிருப்பாங்க யாரு நீ மோகினில. ஜென்ரலாகவே ஒரு பியூட்டி கான்சியஸோட நிறைய பேர் இருப்பாங்க. பட் ஆனால் அதை அவங்க பெருசாக இன்டென்ஷனலாக யோசிக்காம எனக்கு ஒரு ரோல் இருக்கு, அதை நான் ஸ்ட்ராங்காக பண்ண முடியும்னு சூப்பராக ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க அதில்.
எனக்கு வில்லியா நடிக்கிறவங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதில் என்ன ஷில்பா, கரெக்டு தானே?
ஆ ஆமா.
ஆ, அவங்க செகண்ட் வந்துட்டு முத்தழகு சீரியலில் அவங்க ஹஸ்பண்டுக்கு செகண்ட் ஒய்ஃபாக வருவாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க தான் விரும்புவாங்க, ஆனால் முத்தழகு அவர் கல்யாணம் பண்ணிப்பார் சார்.
அப்படி அவங்க மேல முதல்ல சொன்னீங்களா ஷில்பா, அவங்க
ஷில்பா, ஆ ஷில்பா நான்
அந்த பேரை ஒரு தடவை நான் சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுங்க. அதுக்குள்ளே அவசரமா ஷில்பா ஷில்பா மூணு ஷில்பா சொல்லில.
சார் அந்த serial வந்துட்டு பார்ட் ஒன்லேருந்து பார்த்துட்டு இருக்கேன் சார். அவங்க பார்ட் டூவில் தான் வந்தாங்க.
அந்த சீரியல்ல உங்களோட ஒரு சீனியர்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
Thank you.
Sir ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் சார், அவங்க வாய்ஸ்ல ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடினா எப்படி இருக்கும்?
அண்ணே நான் போயிட்டேன்.